திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் 623 கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டடங்களை முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி திறந்து வைத்தார். பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்த முதலமைச்சர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி வழங்காது என்றும் கிராம மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் முதலமைச்சர் உறுதிபட தெரிவித்தார். திருச்சியில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி புதிய கட்டடங்களை திறந்து வைத்தார். மேலும் திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் 623 கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டடங்கள் மற்றும் 534 திட்டங்களை தொடங்கி வைத்தார். பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரையாற்றினார். ஸ்ரீரங்கத்தில் யாத்ரிகர் நிவாஸை ஏற்படுத்தியவர் மறைந்த மாண்புமிகு அம்மா என புகழாரம் சூட்டினார். அம்மாவின் முயற்சியால் மத்திய அரசிதழில் காவேரி நடுவர் மன்ற தீர்ப்பு வெளியிடப்பட்டதையும் அவர் நினைவு கூர்ந்தார். வறட்சி பாதித்த விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகை செலுத்தப்பட்டு வருவதாகவும், நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி வழங்காது என்றும் கிராம மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் முதலமைச்சர் உறுதிபட தெரிவித்தார்.
விவசாயிகளுக்கு எப்பொழுதெல்லாம் இயற்கை இடர்பாடுகள் ஏற்படுகின்றதோ அப்போதெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களையும் நிவாரணங்களையும் வழங்கி விவசாயியின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் பார்த்து கொண்டார்கள். இது மாண்புமிகு அம்மாவின் அரசு என்பதனால் நாங்கள் விவசாயிகள் கனிவோடு பாதுகாப்பில் அதிக அக்கறை எடுத்துள்ளோம். புதுக்கோட்டை நெடுவாசலில் நடைபெறும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு நெடுவாசல் கிராமத்தில் வணிக ரீதியாக உற்பத்தி செய்வதற்கு பெட்ரோலியம் சுரங்க குத்தகை உரிமம் மாநில அரசு வழங்கவில்லை எனவும், விவசாயிகள் இந்த திட்டத்தால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என தெரிவித்துள்ளதால் நெடுவாசல் கிராமத்தில் இத்திட்டத்திற்கு மாநில அரசு அனுமதி வழங்காது என்றும், எனவே நெடுவாசல் மக்களும் விவசாயிகளும் எந்த அச்சமும் கொள்ள தேவையில்லை எனவும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த விழாவில் அமைச்சர்கள் doctor C. Vijayabaskar, R. Kamaraj, Thiru O.S. Manian, Thiru Vellamandi N. Natarajan, Thiru M.R. Vijayabaskar, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆர். வைத்திலிங்கம் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.